அதில் பேச்சியம்மன் ஒரு சாமி. அந்த அம்பாளை கும்பிட்றவா உபாசனை பண்ணி அந்த அம்பாளுடைய அனுகிரகம் கிடைச்சதுன்னா அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அது பலிக்கும். அதனால தான் பேச்சியம்மன்னு முதல் பொருள். சரி, அவளை வந்து நம்ம குடும்ப க்ஷேமத்துக்காக எப்படி கும்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னால், பெரிய அசுரன் இருந்தானா, அந்த அசுரன் வந்து சிவபெருமான் தன்னுடைய வம்சத்தில் பிறக்கணும்னு கேட்டானா. இப்போ என்ன பிரச்சனைனா, சிவபெருமான் எந்த வம்சத்தில் பிறந்தாலும் சரி, உமையம்மை எந்த வம்சத்தில் பிறந்தாலும் சரி, அந்த வம்சம் செழிக்கும், க்ஷேமமாக இருக்கும். அதை மாதிரி ஒரு அசுர வம்சத்தில் பிறந்துட்டா அது செழிப்பு வளரும், அப்போ தேவர்கள்லாம் துன்புறுவார்கள். அதனால் என்ன பண்ணுறாருன்னா, சிவபெருமான் வரம் கொடுக்குறார், மகனா பிறக்கிறேன்னு. அவள் கருவுறுகிறாள். அவள் எப்படி பிறந்தால் அந்த வம்சம் வந்து பாதிக்கப்படுங்கிறதுனால உமையம்மையானவள் சிவபெருமான் அந்த குழந்தையா பிறக்கிற காலத்தில் மருத்துவச்சியாக போய் அந்த அசுர குலத்தை அழிக்கிறாள் அப்படின்னு சொல்லி, அந்த பிரசவத்தின் போது அந்த குழந்தைய அவளை தாயாரை கிழிச்சு அந்த அசுரனை காலில் போட்டு மிதிச்சா மாதிரி இருக்கும். அந்த குழந்தைய அப்படி கையில் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் பேச்சியம்மனுடைய சிலையை சொல்லுவாங்க. அப்போ வந்து என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், உடல் உணர்வு அற்று உயிர் உணர்வு ஓங்கச் செய்பவள் அப்படின்னு அதுக்கு ஒரு அர்த்தம். இந்த தெய்வத்தை நாம் வணங்குறதுனால என்னென்ன நன்மை கிடைக்கும்னா, குழந்தைகள் சர்வக்ஷேமமாக இருக்கும். சின்ன குழந்தையெல்லாம் இருக்கும் இல்லையோ, அதுக்கு பாதுகாக்கிறதுக்கு இந்த பேச்சினத்தி மாதிரி ஒரு சுவாமியே கிடையாது. அது மாதிரி பிரசவம் மங்களமாக நடக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, வீட்டுக்கு காவல். நம்ம வெளியூர்லாம் போகிறோம், அங்கே சுற்றுறோம் இங்கே சுற்றுறோம் அப்படின்னா அது காவல் இருக்கும், பக்கத்துலேயே இருந்து காவல் காக்கும். அற்புதமான காவல் காக்கக்கூடிய கடவுள். சின்ன குழந்தைகள் இருக்குல்ல, பிறந்து வளர்ந்து ஒரு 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 நாலு அஞ்சு வயசு வரைக்கும் அதை வளர்க்கணும். அந்த மாதிரி வளர்க்கக்கூடிய குழந்தைகளுக்கு இது மிகப்பெரிய நன்மை. தாயார் மாதிரி இருந்து பாதுகாக்கக்கூடிய மருத்துவத்தன்மையை கொண்டதாக அது விளங்குகிறது. வியாதிகளை நிவர்த்தி செய்வதாக அந்த பேச்சினத்தியான்கள் விளங்குகிறாள்.